இன்றைக்கி ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய மீன்பிடி துறைமுகம் இது. போட்டுகள்லாம் பாருங்கள், பார்க்கிங் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் வந்து போட்டுகள்லாம் கெட்டில் போட்டுருவாங்க இங்கே, இந்த மீனோட உற்பத்தி காலங்கள் சொல்லி. அதனால் கடற்கரை ஏரியாவில் இது பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் அந்த பெரிய கோயில் கூட உங்களுக்கு தெரியும் பாருங்கள். கிட்டத்தட்ட இங்கே வந்து ராமேஸ்வரத்தில் பொறுத்தவரை எத்தனை போட்டு இருக்குன்னா 1500 போட்டுக்கு மேலே இருக்குது. இங்கே பெரும்பாலும் மரப்போட்டுகள் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும், மரப்போட்டுகள் வந்து ஸ்டீல் போட்டு வந்து கொஞ்சம் தான், ஃபுல்லாக மரப்போட்டுகள் நிறைய கிடக்கு. இந்த போட்டு வந்து ஸ்டீல் போட்டு, இது பெரிய போட்டு தான், மிகப்பெரிய ஒரு போட்டு தான். இது எல்லாம் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் கிளம்பிடும். அந்த கெட்டு அவங்க போட்ட கெட்டு வந்து காலங்கள் வந்து 14ஆம் தேதி வரை இருக்குது. 14ஆம் தேதி எல்லா போட்டுகளும் ஓரளவு கிளம்பிடும். இதே மீன்பிடி துறைமுகம் ராமேஸ்வரத்தில். போட்டுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இங்கே அதிகமாக போட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது போக இலங்கையில் பிடிபட்ட போட்டுகள்லாம் நிறைய இருக்குது. ஆமாம், ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா இந்த மீன்பிடி துறைமுகத்தை வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். எவ்வளோ போட்டுகள்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு ஒரு பிரமிக்கக்கூடிய ஒரு காட்சி மாதிரி தான் இருக்குது. கடலில் ரெண்டு சைடும் நீங்கள் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வெறும் போட்டு தான். கிட்டத்தட்ட 1500 போட்டுக்களை உள்ளடக்கிய ஒரு பெரும் துறைமுகம் என்று கூட சொல்லலாம் ராமேஸ்வரம். இங்கே ராமேஸ்வரத்தில் ஒன்று கோயிலை நம்பி, இல்லைன்னா இந்த மாதிரி கடல் சார்ந்து தொழில் உள்ளவங்க தான் இங்கே அதிகமாக இருப்பாங்க. அதில் இந்த 1500 போட்டை வச்சு நிறைய மக்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பூராமே மீன் பிடிக்கிறது தான் இவங்களுடைய இது. இந்த மாதிரி போட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா பூரா மரப்போட்டுகள், இதெல்லாம் பூரா மரப்போட்டுகள் இருக்கிறது. இதில் ஸ்டீல் போட்டுகளும் இருக்குது இங்கே. இப்போ போட்டுகளுடைய இந்த 40 நாள் கடையில் இந்த போட்டுகளை பூரா வேலையை பார்க்குறது இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், எங்கே பார்த்தாலும் ஒரே போட்டுகள் தான். இந்த மீனவ மக்களுக்காக.